அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாற்றை தொடர்ந்து இந்த அதிகாலை சிந்தனை வழியாக கேட்டு வருகிறோம். கடந்த சில நாட்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாசத்திற்கும் நேசத்திற்கும் உரிய ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வரலாற்றை பார்த்து வருகிறோம். ஞாயிற்றுக்கிழமை உரையாற்றுகிற போது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வீரத்திற்கு எடுத்துக்காட்டாக ஒரு நிகழ்வு ஒன்று குறிப்பிடப்பட்டது. அதாவது அபூஜஹல் அவரை சிறுமியாக இருக்கிற போது அடித்ததும் அவர் திருப்பி அடித்ததுமான அந்த நிகழ்வு இருக்கிறதே, அது முழுக்க முழுக்க இட்டுக்கட்டப்பட்ட செய்தி. அது சொல்லுகிற போதே தெரியும் தான், இருந்தாலும் அது சம்பந்தமாக ஆய்வு செய்து உங்களுக்கு சொல்லலாம் என்பதற்காக வேண்டி நான் வெயிட் பண்ணி பார்த்தேன். அது நிச்சயமாக அது முழுக்க முழுக்க இட்டுக்கட்டப்பட்ட செய்தி. இதுபோல நிறைய செய்திகள் சஹாபாக்கள், அதாவது நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இயற்கை பண்பு என்னன்னா பழிவாங்க தூண்ட மாட்டாங்க. பெருவா பெரும்பாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பழிவாங்க தூண்டு தூண்ட மாட்டார்கள். அது பெருமானாருடைய இயற்கை குணத்திற்கு நேர்மாறாக வருகிற செய்தி அது. அதே போல சஹாபாக்களை பொறுத்தவரையிலையும் அவர்களும் அப்படி இருக்க மாட்டார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மிகச்சிறந்த குணத்துக்கு சொந்தக்காரர்கள். அப்போ இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு அவர் சிறுவயதாக இருக்கிற போது பெரியவங்களை அடித்தாங்க அப்படின்னு வர்றது இருக்குது. அது வந்து இழுக்க இட்டுக்கட்டப்பட்ட செய்தி என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதே போல் நிறைய வலைதளங்களில் இது போன்ற செய்திகளை ஷியாக்கள் கட்டவிழ்த்து விட்டிருக்கிறார்கள். நம்ம எப்படி அதை புரிஞ்சுக்கிறதுன்னு சொன்னால், நம்ம அந்த காலத்திலிருந்து நபிமார்களுடைய பெயரை சொல்கிற போது அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லுவோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு சொல்லுவோம். சஹாபாக்களுடைய பெயரை சொல்கிற போது ஆண்களாக இருந்தால் ரதியல்லாஹு அன்ஹுன்னு சொல்லுவோம், பெண்களாக இருந்தால் ரதியல்லாஹு அன்ஹா அப்படின்னு சொல்லுவோம். இது ஆரம்ப காலத்துக்கு நாம் அப்படியே பயன்படுத்தி கொண்டு வருகிற வார்த்தை. ஆனால் இவர்கள் ஷியாக்கள் என்ன செய்வாங்கன்னா, அலி அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு அந்த வார்த்தை இடம்பெற்றிருக்கும். அப்படி சொல்றது தப்பில்லை, ஆனால் அது நம்ம இப்போ பயன்படுத்தி கொண்டு வருகிற வார்த்தை. எப்படி நம்ம வந்து அந்த போராக்களுடைய அந்த போரா முஸ்லீம்களுடைய அந்த செய்திகளை, இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளை தெரிஞ்சு கொள்றதுன்னா, வலைதளங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அலி அலைஹிஸ்ஸலாம், ஃபாத்திமா அலைஹிஸ்ஸலாம் அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகள் வரும். அல்லாஹு தாலா சஹாபாக்களை குறித்து குரான்ல சொல்கிற போது ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு அப்படி சொல்றான்.
அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டார்கள் என்று அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்றான். அதனால நாம் அந்த வார்த்தையை தான் சஹாபாக்களுக்கு பிரயோகப்படுத்துவோம். நபிமார்களை பற்றி அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்கிற போது சலாமுன் அலா இப்ராஹிம், சலாமுன் அலா மூசா வஹாரூன் இப்படின்னு சலாம் என்கிற வார்த்தையை பயன்படுத்துவோம். அதனால சலாம்ங்கிற வார்த்தையை நாம சொல்லி நபிமார்களுக்கு அலைஹிஸ்ஸலாம்னு சொல்லுவோம். அப்படி அப்படி அலைஹிஸ்ஸலாம்னு சொல்றது வந்து யாருக்கும் தப்பில்லை. ஆனா காலகாலமாக நடைமுறையில நம்மள்ட்ட இருக்கிறது இப்படித்தான். நபிமார்களை அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்வோம், சஹாபாக்களை ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்வோம். அதுக்கு நேர் மாத்தமா எங்க இருக்கும் அந்த வலைதளங்கள்ல, ஷியாக்களுடைய அந்த வலைதளங்கள்ல வந்து இந்த மாதிரியான செய்திகள் இடம்பெற்றிருக்கும். நம்ம ஈஸியாக அதை புரிஞ்சுக்கலாங்கிறதுக்காக வேண்டி நான் உங்களுக்கு சொல்றேன். சரி, ஃபாத்திமா அன்ஹாருடைய நேற்றைய தினம் அவர்களுடைய வீரம் குறித்து ஒரு நிகழ்வு சொன்னோம். அந்த செய்தி ஆதாரபூர்வமான செய்தி தான். அதாவது அபூஜஹல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அவனுடைய தோழர்களோடு சேர்ந்து தொழுது கொண்டிருக்கிற போது ஒட்டக குடலை போட்டபோது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வந்து அதை அகற்றிவிட்டு அவர்களை திட்டினார்கள், ஏசினார்கள் என்று ஹதீஸிலே வருகிறது. இந்த இடத்திலே நாம் அபூஜஹல் குறித்து ஒரு சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த அபூஜஹலுடைய பெயர் என்னன்னா அம்ர் இப்னு ஹிஷாம். ஹிஷாமுடைய மகன் அம்ர் அப்படிங்கிறது தான் அவனுடைய பெயர், இயற்பெயர். அவனுக்கு அபூஜஹல் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் பெயர் சூட்டினார்கள். அபூஜஹல்னா மடையனின் தந்தைன்னு அர்த்தம். மட மடச்சாமராணின்னு சொல்றோமா இல்லையா, அந்த மாதிரியான பெயரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் அவனுக்கு அடைமொழியாக அடை பெயராக வைத்தார்கள், பட்டப்பெயராக வைத்தார்கள். ஏன் அப்படின்னு சொன்னா அவன் தனக்குத்தானே எப்படி வைத்து கொண்டான் என்றால் அபுல் ஹைக்கம் அப்படின்னு பேர் வச்சுட்டான். ஞானத்தின் தந்தை என்று அவன் பேர் வச்சுக்கிட்டான் தனக்குத்தானே. அவன் பட்ட பேர் அப்படி வச்சுக்கிட்டான். அது மூலம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையான இடையூறு கொடுத்ததின் காரணத்தினாலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையாக எதிர்த்த காரணத்தினாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அடைமொழியை அபூஜஹல் மடையனின் தந்தை என்று, என்ன முட்டாள் பயல் அப்படிங்கிற மாதிரியான பொருள்படுகிற அந்த பெயரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைத்தார்கள் என்று நாம் சுருக்கமாக அபூஜஹல் குறித்து தெரிஞ்சு கொள்ளும். அன் அபி ஹாசிம் அன் அபிஹி, அபூ ஹாசிம் என்பவர் தன்னுடைய தந்தை தொட்டு அறிவிப்பு செய்கிறார். அன்னஹு சமய சஹல் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு, அவர் வந்து சஹல் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு இடத்திலே கேட்கிறார்கள். யஸ்அலு அன் ஜுர்ஹன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யௌம உஹத், உஹது யுத்தத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த காயம் குறித்து நீங்க அவர்கிட்ட கேட்கிறார். சஹத் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல கேட்கிறார். இப்போ அவர் சொல்றார், ஃபகால ஜரஹ வஜ்ஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் காயமடைந்திருந்தது. அந்த உஹது யுத்தத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் காயமடைந்திருந்தது. வகஸ் வகசரத் ரிபாயியத்து ருபாயியத்து, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பற்கள் உடைந்திருந்தது. வஹஷமத்தில் பீதத்து அலா ரஅசிஹி, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த தலைக்கவசம் உடைந்து அதிலிருந்து தலையிலிருந்து ரத்தம் வடிந்து கொண்டிருந்தது. ஃபகானத் ஃபாத்திமத்து பின்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தக்ஸிலு தம, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவர்களின் ரத்தத்தை கழுகிவிட்டார்கள் போர்க்களத்தில். போர்க்களத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தலையில் ஏற்பட்டிருந்திருக்கிற காயம், அதன் மூலமாக வருகிற ரத்தம், பற்கள் உடைந்து வருகிற ரத்தம், இதைகளெல்லாம் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கழுகிவிட்டு கொண்டிருந்தார்கள். வக்கான அலி இப்னு அபி தாலிப் யஸ்கிபு அலைஹா, அவருக்காக வேண்டி பில் மிஜன், ஒரு பாத்திரத்திலிருந்து தண்ணீரை கொண்டு வந்து ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கழுகி விடுவதற்காக வேண்டி அவர் ஊற்றி கொண்டிருந்தார். அந்த தண்ணீரின் மூலமாக ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன் தந்தைக்கு ஏற்பட்டிருந்த அந்த காயத்தை அவர்கள் கழுவி கொண்டிருந்தார்கள். ஃபலம்மா ரஅத் ஃபாத்திமா அன்னல் மா லா யஸீது தம இல்லா கஸ்ரா, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா பார்க்குறாங்க, தண்ணீர் ஊற்ற ஊற்ற ரத்தம் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. ரத்தத்தை நிறுத்தாம ரத்தத்தை அதிகமாக்கி கொண்டே இருக்கிறது தண்ணீர் ஊற்ற ஊற்ற. உடனே என்ன செஞ்சாங்க, அஹதத் கிதாத்தம் மின் ஹசீரின் ஃபஅஹரகத்துஹு ஹத்தா சார ரிதாமா, ஒரு பாயை எடுத்தாங்க. அந்த பாயை எடுத்து அந்த பாயை சூடாக்கி எரித்து அதை சாம்பலாக்கினார்கள். சாம்பலாக்கி சும்ம இல் சகத்துஹு பில் ஜர்ஹி ஃபஸ்தம் சகத்தம, பிறகு அந்த சாம்பலை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்பட்டிருக்கிற அந்த காயத்திலே வைத்தார்கள். அதன் மூலமாக இரத்தத்தை இரத்தம் நின்று போனது. இந்த செய்தி முஸ்லிம் என்கிற நூலிலே இடம்பெற்றிருக்கிறது. இப்போ ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு இளம் பெண்ணாக போர்க்களத்தில் நின்று தைரியமாக தன் தந்தைக்கு ஏற்பட்டிருந்த காயத்திற்கு மருந்திட்ட ஒரு சூழலை பார்க்கிறோம். இது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வீரத்திற்கு எடுத்துக்காட்டாக திகழ்கிறது. நம்ம இன்னைக்கு பெண் குழந்தைகளை வந்து கோழைகளாக வளர்த்து கொண்டிருக்கிறோம், கோழைகளாக வளர்த்து கொண்டிருக்கிறோம். அவர்களுக்கு பூச்சாண்டி வருது, பேய் வருது அப்படின்லாம் பயப்படுத்தி நம்முடைய குழந்தைகளை நாம் கோழைகளாக வளர்த்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய குழந்தைகளுக்கு வீரத்தை விளைக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக ஃபாத்திமா அல்லாஹாவுடைய இந்த நிகழ்வு நமக்கு இருந்து கொண்டிருக்கிறது. பலஸ்தீன சிறுவர்களை, சிறுமிகளை, பெண்மணிகளை, இளம்பெண்களை, வயதான பெண்களை எல்லாம் பார்க்கிறோம். யூதர்கள் ஒரு பக்கம் அவர்கள் துப்பாக்கி முனையிலே மிரட்டினாலும் கூட அவர்களின் வாய்களிலிருந்து வருகிற வார்த்தை ஹஸ்பி அல்லாஹ், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன். அவர்கள் அசர மாட்டார்கள். அந்த துப்பாக்கிகளுக்கு, தோட்டாக்களுக்கெல்லாம் அவர்கள் பயப்பட மாட்டார்கள். அவர் சிறுவர்களாக இருந்தாலும் சரி, சிறுமிகளாக இருந்தாலும் சரி, இளம் பெண்களாக இருந்தாலும் வயதான பெண்களாக இருந்தாலும் யாரும் அந்த துப்பாக்கியின் தோட்டாக்கு முன்னால் அசரமாட்டார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அவர்களின் வார் வாய்களிலிருந்து வருகிற வார்த்தை ஹஸ்பி அல்லாஹ், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன். இப்படி நம்முடைய ஆண் குழந்தைகளாக இருந்தாலும் பெண் குழந்தைகளாக இருந்தாலும் அவர்களுக்கு வீரத்தை ஊட்டி வளர்க்க வேண்டும் என்பது இந்த ஃபாத்திமா அல்லாஹ்வுடைய இந்த நிகழ்விலிருந்து நமக்கு தெரிய வருகிறது. இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் வரலாற்றை பார்ப்போம். அல்லாஹு தாலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றை கேட்பதின் மூலமாக அதிலிருந்து கிடைக்கிற படிப்பினைகளை பின்பற்றி நடக்கூடிய நல்ல தௌஃபீக்கினை அல்லாஹு தஆலா அனைவருக்கும் நல்குவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.